அன்புள்ள நம்முடைய மதிப்பிற்குரிய மூத்த அமைச்சர் அன் துரைமுருகன் அவர்களே அமைச்சர் ஒரு ஏவா ஏவ வேளவர்களே தாம அன்பரசன் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மிகுந்த எழுச்சியோடு இதை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மிகுந்த எழுச்சியோடு இதை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் கே என் நேரு அவர்களே பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே துணை மேயர் மகேஷ் அவர்களே எஸ் எஸ் பாலாஜி அவர்களே எஸ் ஆர் ராஜா அவர்களே இ கருணாநிதி அவர்களே தாயகம் கவி அவர்கள திருமதி வரலட்சுமி மதுசூதன் அவர்களே திரு பாபு அவர்களே திரு அரவிந்த் ரமேஷ் அவர்களே உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே இந்த திட்டத்தில் மிக அதிகமான அளவிற்கு கவனத்தை செலுத்தி அதில் தனி கவனத்தை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய துவக்கத்தில் வரவேற்புரையாக்கிய தலைமைச் செயலாளர் அவர்களே பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களே நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய முதன்மை செயலாளர் அவர்களே செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே ஜெர்மன் தூதரகத்தினுடைய துணை தூதர்வர்களே டெக்கான் நிறுவனத்தினுடைய தலைவர் அவர்களே அரசு உயர் அலுவலர்களே பிறலாக இங்கே கூடியிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் நான் அன்போடு நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நான் அரசு பொறுப்பேற்று முதன் முதலில் கவனித்த துறை மட்டுமல்ல வளர்த்த துறை இந்த துறை அதோடு என்னுடைய இதயத்திற்கு நெருக்கமான கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்ட தொடக்க விழாவில் கலந்து கொள்வதிலே கூடுதல் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்று இந்த திட்டத்தோடு சேர்த்து இரண்டாயிரத்தி நானூற்றி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகள் பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி ஒன்பது புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டிருக்கு நம்ம மிகு அமைச்சர் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே பிரம்மாண்டமாகத்தான் செய்வார் அது கட்சி சார்பாக நடக்கிற மாநாடாக இருந்தாலும் அதை நாங்கள் நேரிட்டு தான் ஒப்படைப்போம் ஆட்சியில நகராட்சி நிர்வாகம் போன்ற பிரம்மாண்ட துறையும் நேரு ஒப்படைச்சிருக்கிறோம் நம்முடைய தமிழ்நாடு அதிகப்படியா அதிகப்படியான நகர மக்கள் கொண்ட மாநிலம் அதனாலதான் நகராட்சி நிர்வாகத்தை மட்டும் தனியாக கவனிக்க ஒரு அமைச்சர் வேணும் அதுவும் துடிப்பா செயல்படக்கூடிய அமைச்சர் வேணும்னு தேர்ந்தெடுத்து அமைச்சர் நேருவர்களிடமும் நான் அதை ஒப்படைச்சேன் நம்ம ஆட்சியை பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகள் நடைபெற்றிருக்கக்கூடிய பணிகளை நான் பட்டியல் போட்ட இன்று ஒரு நாள் போதாது அமைச்சர் கே நேரு அவர்கள் அவர மாதிரிய அவர் கூட இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் முடுக்கிவிட்டு தமிழ்நாட்டோட உள்கட்டமைப்பை பிரமிப்பு விட்டக்கூடிய வகையில மாத்திக்கிட்டு இருக்கிறார் மக்களோட அவசிய தேவையான கல்வி மருத்துவம் குடிநீர் சாலைகள் போன்றவற்றை முறையா சரியா நம்முடைய அரசு வழங்கிக் கொண்டிருக்கிறது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மிக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது நீரின்றி அமையாது உலகு இதைவிட குடிநீரோட தேவையை யாராலும் விலக்கி சொல்லிட முடியாது அதனாலதான் கடுமையான நிதி நெருக்கடி காலத்திலையும் நூறு கோடி ரூபாயான குடிநீர் திட்டங்களை நாம் தீட்டி வழங்கி வரோம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கழக ஆட்சியில நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மீஞ்சூட கடலிற குறிந்து இருக்கக்கூடிய நிலையம் அமைக்க இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நான் தான் அழிக்கல் நாட்டினேன் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முத்தமிழ நிக தலைவர் கலைஞரவர்கள் அதை திறந்து வைத்தார்கள் இந்த நிலையத்திலிருந்து கிடைக்கிற குடிநீர் மூலம் வட சென்னையில் சுமார் பத்து லட்சம் மக்கள் பயன்பெற்று வராங்க இதை தொடர்ந்து நெம்மேலியில கடலீர குடிநீராக்கக்கூடிய திட்டத்துக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் தான் அடிக்கல் நாட்டினேன் இந்த நிலையத்தின் மூலமா தென் சென்னையில வசிக்கிற சுமார் ஒன்பது லட்சம் மக்கள் பயன்பெற்று வராங்க அதனாலதான் இருந்து இது மாதிரியான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது கடந்த ஆண்டு இருபத்தி ஓராம் நாள் அந்த நிலையத்துக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன் அந்த நிலையம் தெற்கு ஆசியாவிலே மிகப்பெரிய நிலையமாக அமையவிருக்கு இந்த நிலையத்தை அமைக்கிற பணிகள் நிர்ணயிக்கப்பட்ட கால அளவுக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு நிச்சயமா உறுதியா கொண்டு வரப்படும் நாள் ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட கடல் நீரை குடியிருக்கக்கூடிய நிலையம் இன்னைக்கு நாட்டு மக்களோட பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு இந்த நிலையத்திலிருந்து பெறப்படுகிற குடிநீர் மூலம் தென்சென்னை பகுதியிலான வேளாச்சேரி ஆலந்தூர் புனித தோமையர் மேடவாக்கம் கோவிலம்பாக்கம் நன்மங்கலம் கீழ்கட்டளை மூவரசன் சோழிங்கநல்லூர் உள்ளகரம் புழுதிவாக்கம் வடிப்பாக்கம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பல்லாவரம் மற்றும் ஓஎம்ஆர் ரூவில் இருக்கக்கூடிய ஐடி நிறுவன பகுதியில் வசிக்கிற சுமார் ஒன்பது லட்சம் மக்கள் பயனடைவாங்க சென்னை பெருநகர குடிநீர் வளங்கள் மற்றும் கழிவு நீரகற்று வாரியத்தோட சார்பில முடிவுற்ற பணிகளையும் திறந்து வச்சிருக்கேன் நகராட்சி நிர்வாக இயக்கத்தோட சார்பில் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்ட பணிகளையும் திறந்து வச்சிருக்கிறேன் இதே மாதிரி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு பேரூராட்சிகள் இயக்கத்தை எடுத்துக்கிட்டா முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான பன்னிரண்டு திட்டப்பணிகள் பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு குடிநீர் வாரியத்தோட சார்பில் மூன்று தனி குடிநீர் திட்டங்களையும் ஆறு கூட்டு குடிநீர் திட்டங்களையும் தொடங்கி வச்சிருக்கிறேன் இதோட மதிப்பு ஐநூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் முன்னூற்றி அறுபத்தி நாலு வாகனங்கள் பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்தில் பல ஆண்டுகளாக குப்பை கொட்டப்பட்டு குப்பைகளை அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் உயிரையே அகழ்ந்தெடுத்தல் முறையில பிரிச்செடுத்து நடத்த மீட்டெடுக்கிற பணிக்கும் அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் சார்பில் பதிமூணு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி மூணு பணிகளுக்கும் பேரூராட்சி இயக்குநர்கள் சார்பில் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இப்படி மொத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி ஒன்பது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்க திட்டமிடப்பட்ட காலத்துக்கு முன்னாடியே திறக்கப்படும் சிங்கார சென்னைய சீர்மிகு சென்னைய உருவாக்குனதுல திராவிட முன்னேற்ற தான் பெரிய பங்கு இருக்கு சென்னை மாநகராட்சியில மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயரா ரெண்டு முறை இருந்தவன் நான் அப்ப சென்னையினுடைய வளர்ச்சிக்காக ஏராளமான திட்டங்களை தீட்டி வழங்கியிருக்கோம் இன்னைக்கு சென்னையை நீங்க சுத்தி வரும்போது போது பார்க்கிற மேம்பாலங்கள் உள்ளிட்ட பல கட்டமைப்புகள் கழக ஆட்சி தான் உருவாக்கப்பட்டுச்சு வர மக்கள் தொகையை கணக்கில கொண்டு நெம்மேலியில் இந்த நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு நாம திட்டமிடுகிற கடல் நிற குடிநீரக்கு நிலையங்கள் அமைக்கப்படுறது மூலமா நாளொன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது மில்லியன் லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட இந்தியாவிலேயே மிகப்பெரிய கடல்நீரை குடிநீராக்கக்கூடிய நிலையம் நிறுவப்பட்ட மாநகரம் என்ற பெருமைய சென்னை மாநகரம் அலையம் இதன் மூலம் நம் அரசு சென்னை மாநகர மக்களோட குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டு வருகிறது இதன் சிறப்பாகவும் விரைவாகவும் அமைச்சர் கே நேரு அவர்கள் செஞ்சு காட்டுவாருங்க நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு ஏன்னா நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் வெற்றி அறிவிப்புகளை வெளியிடுகிற அரசு கிடையாது திட்டங்களை நிறைவேற்றி சென்னையோட தாக்கத்தை தீர்க்கிற அரசு நிறைவாக சொல்றேன் தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி அவர் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி நாங்கள் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் என்று குறி விடைபெறுவதற்கு முன்னால் இங்கு நம்முடைய அமைச்சரவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள் சென்னை மாநகராட்சியினுடைய கட்டிடத்திற்கு அருகில புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய கட்டிடத்திற்கு தலைவர் கலைஞருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று கலைஞருடைய நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது எனவே நிச்சயமாக அந்த கட்டிடத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டிடம் என்று பெயர் சூட்டப்படும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்